உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், இலையினால் விநாயகரை அர்ச்சனை செய்தாலோ அல்லது வன்னி விநாயகரை சுற்றி வந்து வழிபட்டாலோ தீவினைகள் விலகும் என்பது ஐதீகம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான சந்தோஷமும் இன்பங்களும் உங்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து வரும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 3/5/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 20வது நாள். இன்றைய விசேஷம் சஷ்டி விரதம். முதலியா ஆண்டன் திரு நட்சத்திரம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் வேடர் பரி லீலை, மதுரை வீரராகவ பெருமாள் தேர், தூத்துக்குடி பாகம்பிரியார் ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டுதல், கச்சியப்பர் குரு பூஜை, திதித்துவம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி சஷ்டி மதியம் 2:04 வரை, பிறகு சப்தமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் மாலை 6:16 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் கேட்டை மூலம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு குறிப்பு என்னவென்றால் நவகிரக தோஷம் விலக. நவகிரகங்கள் மாந்தி கிரகம், ஜாதகத்திலே ஏற்றம் இறக்கத்தை கொடுப்பவர்கள். பிறப்பு ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு மட்டும் கிரகங்கள் திதி இவை கெட்டு பிறந்து விடுகிறார். எப்பொழுதும் தீர்வுக்கு வராத வறுமை, தொழில் கெடுதல் போன்ற அசாதாரண நிலைகளை கொண்டதாக இவர்களுடைய வாழ்க்கை அமைந்துவிடும். இது மாதிரி ஜாதகன் முற்பிறவிலே செய்த தீவினைகளால் இந்த பிறவிலே நவகிரக தோஷத்தோடு பிறக்கின்றனர். கிரகங்கள் கெட்டு போய்விட்டது என்பதை அறிய அளவுகோலாய் இருப்பது கிரகங்கள் அமைந்த பாகை, நீச்சம் போன்றவை. இது தவிர தீய கிரகங்கள் சம்பந்தப்படுதல், திதி சூன்ய தோஷம் போன்றவைகளும் வரும். பகை கிரகச்சாரம் மற்றும் கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கையால் பலம் குறைதல் போன்றவைதான். மேலும் கிரகங்கள் மறைவு ஸ்தானத்திலே அமர்ந்து விடுதல் போன்ற நிலையிலே ஜாதகம் அமைதல், கிரகம் வக்ரம் பெற்றுவிட்டால் பலன் தராது. நவகிரகங்கள் கெட்டுப்போன நிலையிலே, அதாவது நவகிரக தோஷத்தில் ஜனனம் எடுப்பவர்கள் மனம் தளராது பரிகாரங்களை செய்து கொண்டால் நவகிரக தோஷம் விலகும். முதலாவது பரிகாரம், நவகிரக தோஷத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையை முறையாக மேம்படுத்திக் கொள்ள வருடம் ஒரு முறை நவகிரக ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் நவகிரக தோஷம் விலகும். இரண்டாவது பரிகாரம், நவகிரகத்தை சென்று வழிபட முடியாதவர் மாதம் ஒரு முறையாவது தங்களது அருகாமையிலே உள்ள ஆலயத்தில் நவகிரகங்களும் முறையாக ஏதாவது ஒரு நாளில் வழிபட்டு வந்தார் நவகிரகங்களுடைய தாக்கம் குறை. மூன்றாவது பரிகாரம், மேற்கண்ட இரண்டு பரிகாரங்களை செய்ய முடியாதவர்கள் தினசரி காலையிலே பூஜை அல்லது நேரம் கிடைக்கும் போது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது நவகிரகங்கள் அருள வேண்டும் என்று 16 முறை சொல்லி வர நவகிரக தோஷம் குறை. கிரக தோஷம் குறைந்து பிறவி பெருங்கடலை நீந்தலாம். பிறவி பெருங்கடலை நீந்தி வருவோரை இறைவன் மகிழ்வோடு ஏற்பார். மறுபிறவியை நல்ல பிறவியாய் ஆக்குவார். இந்த பரிகாரம் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் தொடர்ந்து பேசி வருகின்ற ஒரு தலைப்பு என்னவென்றால், ஏழாவது இடம், ஏழாவது பாவம், கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கின்ற ஸ்தானம். திருமணத்திற்கு பிறகு பணக்காரனாக மாற அமைப்பு உள்ள அந்த ஜாதக கிரக இணைவுகள். ஏழாம் அதிபர் 11இல் நிற்க திருமணத்துக்கு பிறகு ஜாதகர் பணக்காரராகி விடுவார். 11ஆம் அதிபர் பரிவர்த்தனை செய்திருக்க திருமணத்திற்கு பிறகு ஜாதகர் பணக்காராய் மாறிவிடுவார். ஏழாம் அதிபர் ஒன்பதாம் அதிபரும் திருமணத்துக்கு பின் ஜாதகரை பணக்காராக ஆக்கிவிடுவார். ஒன்பதாம் அதிபர் 7 நிற்க திருமணத்துக்கு பிறகு ஜாதகர் பணக்காரனாக மாறிவிடுவார். ஏழாம் அதிபர் 10இல் நிற்க 10ஆம் அதிபர் 7இல் நிற்க இருவரும் பரிவர்த்தனை செய்திருக்க திருமணத்துக்கு பின்பு ஜாதகர் பணக்காராகிவிடுவார். ஏழாம் அதிபர் 2இல் நிற்க இரண்டாம் அதிபர் 7இல் நிற்க இருவரும் பரிவர்த்தனை செய்திருவார்.
திருமணத்துக்கு பிறகு ஜாதகர் பணக்காரனாக மாறிவிடுவார். திருமணத்துக்கு பின் பெண்களுக்கு பேய் பிடிப்பது. ஏழாம் இடம் பாதித்திருக்க வரக்கூடிய மனைவி பாதிக்கப்படுவார். ஏழிலே செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் ஒன்றுக்கு மேல் நிற்க திருமணத்துக்கு பின்பு பெண்களுக்கு பேய் பிடித்து ஆடுவார். ஏழாம் அதிபர் ஆறிலே சனி ராகு ஓடு கூடியிருக்க திருமணத்துக்கு பிறகு பெண்களுக்கு பேய் பிடித்து ஆட்டுவார். ஏழாம் அதிபர் ஆறிலே சந்திரன் கேதுவோடு நிற்க திருமணத்துக்கு பிறகு பெண்களுக்கு பேய் பிடித்து ஆடுவார். சந்திரன் புதன் கேது கூடி ஏழிலே நிற்க அவர்கள் மன அழுத்தம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பலம் குறைந்த சந்திரனும் புதன் கூடியிருக்க சந்திர தசாயில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அமையும். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மே மாதத்தில் பல கிரகங்களுடைய மாற்றங்கள் மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கைக்கு அதிர்ஷ்டம். உங்கள் ராசி என்ன? மே மாதத்தில் பல கிரகங்களுடைய மாறுதல்கள் மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை அவர்களுக்கு ஏற்றுகின்ற வகையிலே உயர்த்துகின்ற வகையிலே அமைகிறது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிகள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு மாற்றம் நிகழும். சில மாதங்கள் நம்மால் நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்கள் நமக்கு கொடுக்கும். ஜோதிடத்தின் படி இந்த மாற்றங்களுக்கான காரணம் அந்த மாதத்தில் நிகழ்ந்த கிரக மாற்றங்களாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. கிரகங்கள் ஒருவரின் ராசிக்கு சாதகமான இடத்திற்கு வரும்போது ஆச்சரியமான, பாதகமான இடத்திற்கு வரும்போது அதிர்ச்சியை நமக்கு தரும். அந்த வகையிலே தற்பொழுது மே மாதம் வரப்போகின்றது. மே மாதம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மே மாதத்தில் மூன்று ராசிகள் தங்கள் வாழ்க்கையிலே அதிசய நன்மைகளை பெறப்போகின்றார்கள். அப்படியே அவர்கள் நன்மை என்னென்ன என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். மே 20ஆம் தேதிக்குள் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல நேர்மறையான அனுபவங்களை பெறப்போகிறார். உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி மற்றும் முன்னேற்றத்திற்கான செழிப்புக்கான முழு பிரபஞ்ச துணை இருக்கும். இந்த மே மாதம் மற்றவர்களை மன்னிக்கவும் அவர்களை நேசிக்கவும் கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீண்டகால மகிழ்ச்சியை கொடுக்கும் மாற்றங்கள் ஏற்படும் என ஜோதிடம் கூறுகிறது. இம்மாதத்தில் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் திறமை மீது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்தது viruchagam. மே 12ஆம் தேதி விருச்சிக ராசியிலே பௌர்ணமி ஏற்படுகிறது. எனவே உங்கள் மீது ஆழமான உணர்ச்சி தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் சொந்த உணர்வுகளை ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் வாழ்வில் சில ரகசியங்களை நன்கு உணர்ந்து கொள்வீர்கள். அவர்களின் திறமைக்கு மீதான அவர்களுடைய நம்பிக்கையும் அதிகரிக்கும். நீண்ட காலமாய் மனதில் நீடித்து வரும் சில கஷ்டங்கள் இப்பொழுது மறை. எதையும் தாங்கும் சக்தியை பெறுவீர்கள். அடுத்தது mesham. மே 2ஆம் தேதி மேஷ ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. இந்த மாதத்தில் நடக்கப் போகும் கிரக மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே உற்சாகத்தையும் லட்சியத்தையும் கொண்டு வரும். மே மாதத்தில் நடக்கப் போகும் மாற்றங்கள்.
அவர்களுடைய வாழ்க்கையில் அனுபவங்கள் மேம்படுத்த உதவும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உள்ளுணர்வுகளை நீங்கள் நம்ப வேண்டும். இதன் மூலம் சில நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும். எல்லாவற்றுக்கும் அதிகாரமும் உங்கள் கையிலே இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் உங்களுக்காகவே பதிவிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே ராசி பலன், தினப்பலன் மதியம் 2 மணி அளவிலே சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், வருட பலன்கள் அனைத்தும் இதே பகுதியில்தான் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்பொழுது கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த 2 நாட்களாக இருந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த 2 நாட்களாக இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். வெற்றிக்கு வித்திடும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள் கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது சிறப்பான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முன் கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறையும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு முன் கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலையால் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறையும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதாக முடிய வேண்டும் சில காரியங்களை கூடி போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் பிரச்சனைகள் வந்து நீங்கும். வியாபாரத்து வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடன் மோதல் வேண்டாமே. மொத்தத்தில் கவனமாய் இருந்து கொள்ளுங்கள். கோபத்தை குறைத்து நிதானத்தை மேற்கொள்ளும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதாய் முடிய வேண்டிய சில காரியங்கள் கூட போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். உறவினர்கள் நண்பர்களால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தை வேலையாட்களை அனுசரித்து போங்கள்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தின் மேல் அதிகாரி மோதல்கள் வேண்டாமே. மொத்தத்தில் கவனமாய் இருந்து கொள்ளுங்கள். கோபத்தை குறைத்து நிதானத்தை மேற்கொள்ளும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். உறவினிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்ளாது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தை வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் உறவினிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அந்த வழிபாடுகளை செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் தெரியாமல் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாது முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாமல் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று அவ்வப்போது ஆதங்கப்படுவீர். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதே. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதே. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து நீங்களே முடிப்பது நல்லது. சிலரின் தவறான செய்திகளை எண்ணி வருந்துவீர்கள். உதவி கேட்டு தொந்தரவுகளை அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் தவறான செயல்களை எண்ணி வந்துவீர்கள். உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.